சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி நாற்பத்தி ஐந்து முதல் நூற்றி அறுபது வரை முழு இருதயத்தோடும் கூப்பிட்டேன் கர்த்தாவே என் ஜபத்தை கேளும் உம்முடைய பிரமாணங்களை கை உம்மை நோக்கி கூப்பிட்டேன் என்னை இரட்சியும் அப்பொழுது நான் உம்முடைய சாட்சிகளை காத்து அதிகாலையில் நான் எழுந்து சத்தம் விட்டேன் உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன் உமது வசனத்தை தியானிக்கும்படி தியானிக்கும்படித்தாமங்களுக்கு உம்முடைய கிருபையின்படி என் சத்தத்தை கர்த்தாவே உம்முடைய நியாயத்தின்படி என்னை உயிர்ப்பியும் தீவினையை பின்பற்றுகிறவர்கள் சமீபிக்கிறார்கள் அவர்கள் உமது வேதத்துக்கு தூரமாயிருக்கிறார்கள் கர்த்தாவே நீ சமீபமாயிருக்கிறே உமது கற்பனைகள் எல்லாம் உண்மை நீருமுடைய சாட்சிகளை என்றென்றைக்கும் நிற்க ஸ்தாபித்தீர் என்பதை அவைகளால் நான் நெடுநாளாய் அறிந்திருக்கிறேன் என் உபத்திரவத்தை பார்த்து என்னை விடுவியும் உமது வேதத்தை மறவேன் எனக்காக நீர் வழக்காடி என்னை மீட்டு கொள்ளும் உம்முடைய வார்த்தையின்படி என்னை உயிர்ப்பியும் ரட்சிப்பு துன்மார்க்கிற்கு தூரமாய் இருக்கிறது அவர்கள் உமது பிரமாணங்களை தேடார்கள் கர்த்தாவே உம்முடைய இரக்கங்கள் மிகுதியாயிருக்கிறது உமது நியாயங்களின்படி என்னை உயிர்ப்பியும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களும் என்னை விரோதிக்கிறவர்களும் அநேக ஆனாலும் உம்முடைய சாட்சிகளை விட்டு விலக உமது வசனத்தை காத்து கொள்ளாத துரோகிகளை நான் கண்டபோது எனக்கு அருவருப்பாய் இருந்தது இதோ உம்முடைய கட்டளைகளை நேசிக்கிறேன் கர்த்தாவே உமது கிருபையின்படி என்னை உயிர்ப்பியும் உம்முடைய வசனம் சமூலமும் சத்தியம் உம்முடைய நீதி நியாயமெல்லாம் நித்தியம்